ஆலய பணியாளர்கள் கொஞ்சம் இந்த பக்கம் வாங்க. ஜெபம் செய்வோமாக. அன்பு நிறைந்த ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. துதிபீடத்தில் வாசம் பண்ணும் தூயாதி தூயவரே, இந்த காலை வேளையில் உம்முடைய திருமுகத்தையே நோக்கி பார்த்து நிற்கிறோம் சுவாமி. பரிசுத்த அலங்காரத்தோடு உம்மை தொழுது செய்யும் மகிமையான பவுலின் ஆலயத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த பரிசுத்த ஓய்வு நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த நற்கருணை ஆராதனைக்காக ஸ்தோத்திரம். துவக்கம் முதல் முடிவு வரை உம்முடைய மகிமை இந்த ஆலயத்திலே ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இறங்கி வரட்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
தேவனுடைய நாமம் மகிமைப்படவும் இந்த திருவிருந்து ஆராதனை காரணமாக நாம் யாவரும் எழுந்து நின்று கீதங்களும் கீர்த்தனைகளும் 261, ஆராதனை கீதங்கள் 603 நாம் பாடுவோம். கீதங்களும் கீர்த்தனைகள் 261, ஆராதனை கீதங்கள் 603. கர்த்தாவின் தாசரை எக்காளம் ஊதுங்கள்.
ஜெபம் செய்வோமாக. எல்லா இருதயங்களையும் எல்லா விருப்பங்களையும் எல்லா ரகசியங்களையும் அறிந்திருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனை நாங்கள் தேவரீரிடத்தில் பரிபூர்ணமாய் அன்பு கூறவும் உமது பரிசுத்த நாமத்தை உத்தமமாய் மகிமைப்படுத்தவும் எங்கள் கர்த்தராகிய கிறிஸ்து நிமித்தம் உமது பரிசுத்தாவியின் ஏவுதலால் எங்கள் இதயத்தின் சிந்தனைகளை சுத்தம் பண்ணியருளும். தேவன் திருவுளம் பற்றி சொல்லிய வார்த்தைகளாவன: உன் தேவனாகிய கர்த்தர் நானே, என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவர்களுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. கர்த்தர் தம்முடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறவனை தண்டியாமல் விடார். ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. 6 நாளும் நீ வேலை செய்து உன் கிரியைகள் எல்லாம் நடப்பிப்பாயாக. 7ஆம் நாளோ உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்துல உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. கொலை செய்யாதிருப்பாயாக. களவு செய்யாதிருப்பாயாக. பிறனுக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. பிறனுடைய யாதொன்றையும் இச்சையாதிருப்பாயாக. மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, எங்கள் பாரத தேசத்தில் நீர் தந்த அருட்பணியாளர்கள் ஒவ்வொருவருக்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். சிறப்பாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் குளோபல் மிஷனரி சங்கத்திற்காக பணிவிடைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உமது அழைப்பை ஏற்று சென்றிருக்கிற அருட்பணியாளர்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் செய்து வருகிற ஆத்தும ஆதாய பணிகளையும் கல்வி பணி, மருத்துவ பணி போன்ற பணிகளையும் திறம்பட நிறைவேற்ற அருள் தாரும். அவர்கள் ஊழிய பாதையில் சந்திக்கிற சவால்களையும் இன்னல்களையும் சகித்து உமது பாடுகளில் பங்கேற்க பலன் தாரும். சோர்வில்லாமல் சலிப்பில்லாமல் சபையை ஸ்தாபிக்க உதவி செய்தருளும். இவை அனைத்தையும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம்.
யாவரும் உட்காருவோம். நிருப வாக்கியம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 2வது அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 10ஆம் வசனங்கள் முடிய. கலாத்தியர் அதிகாரம் 2 முதலாவது வசனம் முதல். 14 வருஷம் சென்ற பின்பு நான் தீத்துவை கூட்டிக் கொண்டு பர்னபாவுடனே கூட மறுபடியும் எருசலேமுக்கு போனேன். நான் தேவ அறிவிப்பினாலே போய் புறஜாதிகளிடத்தில் நான் பிரசங்கிக்கிற சுவிசேஷத்தை அவர்களுக்கு விவரித்து காண்பித்தேன். ஆயினும் நான் ஓடுகிறதும் ஓடினதும் வீணாகாதபடிக்கு எண்ணிக்கை உள்ளவர்களுக்கு தனிமையாய் விவரித்து காண்பித்தேன். ஆனாலும் என்னுடனே கூட இருந்த தீத்து கிரேக்கனாயிருந்தும் விருத்த சேதனம் பண்ணிக் கொள்ளும்படிக்கு கட்டாயம் பண்ணப்படவில்லை. கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு உண்டான சுயாதீனத்தை உளவு பார்த்து நம்மை நியாயப்பிரமாணத்திற்கு அடிமைகளாக்கும் பொருட்டாக பக்க வழியாய் நுழைந்த கள்ள சகோதரர் நிமித்தம் அப்படி ஆயிற்று. சுவிசேஷத்தின் சத்தியம் உங்களிடத்திலே நிலைத்திருக்கும்படி நாங்கள் ஒரு நாழிகையாகிலும் அவர்களுக்கு கீழ்ப்படிந்து இணங்கவில்லை. அல்லாமலும் எண்ணிக்கை உள்ளவர்களாய் இருந்தவர்கள் எனக்கு ஒன்றும் போதிக்கவில்லை.
அவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. தேவன் மனுஷரிடத்தில் பட்சபாதம் உள்ளவர் அல்லவே. அதுவுமல்லாமல் விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு அப்போஸ்தலனாய் இருக்கும்படி பேதுருவை பலப்படுத்தினவர் புறஜாதிகளுக்கு அப்போஸ்தலனாய் இருக்கும்படி என்னையும் பலப்படுத்தினபடியினால் விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி பேதுருவுக்கு கையளிக்கப்பட்டது போல விருத்த சேதனம் இல்லாதவர்களுக்கு பிரசங்கிக்கும்படி அது எனக்கும் கையளிக்கப்பட்டதென்று அவர்கள் கண்டு எனக்கு அளிக்கப்பட்ட கிருபையை அறிந்தபோது தூண்களாக எண்ணப்பட்ட யாக்கோபும் கேபாவும் யோவானும் தாங்கள் விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கும் நாங்கள் புறஜாதிகளுக்கும் பிரசங்கிக்கும்படி அந்யோன்ய ஐக்கியத்திற்கு அடையாளமாக எனக்கும் பர்னபாவுக்கும் வலதுகை கொடுத்து தரித்திரரை நினைத்து கொள்ளும்படிக்கு மாத்திரம் சொன்னார்கள். அப்படி செய்யும்படி அதற்கு முன்னமே நானும் கருத்துள்ளவனாய் இருந்தேன். நிருப வாக்கியம் வாசித்து முடிந்தது.
பரிசுத்த சுவிசேஷ வாக்கியம் பரிசுத்த மத்தேயுவின் நற்செய்தி 13ஆம் அதிகாரம் 47ஆம் வசனம் முதல் அடங்கியிருக்கிறது. பரிசுத்த மத்தேயு 13:47. அன்றியும் பரலோக ராஜ்யம் கடலிலே போடப்பட்டு சகல விதமான மீன்களையும் சேர்த்து வாரிக்கொள்ளும் வலைக்கோப்பாயிருக்கிறது. அது நிறைந்த பொழுது அதை கரையிலே இழுத்து உட்கார்ந்து நல்லவைகளை கூடைகளில் சேர்த்து ஆகாதவைகளை எறிந்து போடுவார்கள். இப்படியே உலகத்தின் முடிவிலே நடக்கும். தேவதூதர்கள் புறப்பட்டு நீதிமான்களின் நடுவில் கிடந்து பொல்லாதவர்களை பிரித்து அவர்களை அக்கினி சூளையிலே போடுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்றார். பின்பு இயேசு அவர்களை நோக்கி, இவைகளெல்லாம் அறிந்து கொண்டீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம், அறிந்து கொண்டோம் ஆண்டவரே என்றார். அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, இப்படி இருக்கிறபடியால் பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளில் உபதேசிக்கப்பட்டு தேறின வேத பாரகன் எவனும் தன் பொக்கிஷத்திலிருந்து புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்து கொடுக்கிற வீட்டு எஜமானாக்கிய மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறார் என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. வானத்தையும் பூமியும்
ஒரே தேவனை விசுவாசிக்கிறேன். ஒரே கர்த்தருமாய் தேவனுடைய ஒரே பேறுமானாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன். அவர் சகல உலகம் உண்டாகும் முன்னே தமது பிதாவினாலே ஜனிக்கப்பட்டவர், தெய்வத்தில் தெய்வமானவர், ஜோதியில் ஜோதியானவர், மேதையில் மேதையானவர், உண்டாகப்படாமல் ஜனிக்கப்பட்டவர், பிதாவுடைய ஒரே தன்னுடையவர், சகலத்தையும் உண்டாக்கியவர், மனிதராக நமக்கு இரட்சிப்புண்டாகவும் பரமண்டலத்தில் இறங்கி பரிசுத்த ஆவியினாலே கன்னிமரியிடத்தில் அவதரித்த மனுஷனானார். நமக்காக உலக காலத்தில் சிலுவையில் அறையுண்டு பாடுபட்டு அடக்கம் பண்ணப்பட்டார். வேத வாக்கின்படி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். பரமண்டலத்துக்கு ஏறி பிதாவின் வலதுபாரிசத்தில் வீற்றிருக்கிறார். உயிருள்ளோரையும் மரித்தோரையும் நியாயந்தீர்க்க திரும்புவார். அவருடைய ராஜ்யத்திற்கு முடிவில்லை. கர்த்தருமாய் ஜீவனை கொடுக்கிறவருமாய் பிதாவிலும் குமாரனிலும் புறப்படுகிறவருமாய் பிதாவோடு குமாரனோடு கொடுத்து ஸ்தோத்திரிக்கப்படுகிறவருமாய் தீர்க்கதரிசி மூலமாய் உரைத்தவராயிருக்கிற பரிசுத்த ஆவியை விசுவாசிக்கிறேன். ஒரே பொதுவான அப்போஸ்தலர் திருச்சபை ஒன்றை விசுவாசிக்கிறேன். பாவ மன்னிப்பு கிடைக்கும் ஒரே ஞானஸ்நானத்தை அறிக்கையிடுகிறேன். மரித்தோர் உயிர்த்தெழுதலும் மறுமைக்குரிய ஜீவனும் உண்டாகும் காத்திருக்கிறேன்.
யாவரும் உட்காருவோம்.
முதலாவது ஓய்வு நாள் பள்ளி பிள்ளைகள் இந்த நாளுக்கான வசனத்தை சொல்லுகிறவர்கள் ஒரு சிலர் முன்னால் வாங்க.
எல்லா மக்களுக்கும் நற்செய்தி அறிவித்தல். நான் தேவ அறிவிப்பினாலே போய் புறஜாதிகளிடத்தில் நான் பிரசங்கிக்கிற சுவிசேஷத்தை அவர்களுக்கு விவரித்து காண்பித்தேன். ஆயினும் நான் ஓடுகிறதும் ஓடினதும் வீணாகாதபடிக்கு எண்ணிக்கை உள்ளவர்களுக்கே நான் தனிமையாய் விவரித்து காண்பித்தேன். கலாத்தியர் 2:2.
Very good.
எல்லா மக்களுக்கும் நற்செய்தியை அறிவித்தல். நான் தேவ அறிவிப்பினாலே போய் புறஜாதிகளிடத்தில் நான் பிரசங்கிக்கிற சுவிசேஷத்தை அவர்களுக்கு விவரித்து காண்பித்தேன். ஆயினும் நான் ஓடுகிறதும் ஓடினதும் வீணாகாதபடிக்கு எண்ணிக்கையுள்ளவர்களுக்கே தனிமையாய் விவரித்து காண்பித்தேன். கலாத்தியர் 2:2.
Very good, very good, very good.
எல்லா மக்களுக்கும் நற்செய்தி அறிவித்தல். நான் தேவ அறிவிப்பினாலே போய் புற ஜாதிகளிடத்தில் பிரசங்கிக்கிற சுவிசேஷத்தை அவர்களுக்கு விவரித்து காண்பித்தேன். ஆயினும் நான் ஓடுகிறதும் ஓடியதும் வீணாகாதபடிக்கு எண்ணிக்கை உள்ளவர்களுக்கே தனிமையாய் நான் பிரசங்கிக்கிறதை விவரித்து காண்பித்தேன். கலாத்தியர் 2:2.
Mission from everywhere to everywhere, and I went by revelation communicated that gospel which I preach among the Gentiles, but previously to those who were of reputation, lest by any means I might run or had run away.
எண்ணி எண்ணி தான்
Galatians chapter 2 verses 2.
Good.
தலைப்பு: எல்லா மக்களுக்கும் நற்செய்தி அறிவித்தல். நான் தேவ அறிவிப்பினாலே போய் புறஜாதிகளிடத்தில் நான் பிரசங்கிக்கிற சுவிசேஷத்தை அவர்களுக்கு விவரித்து காண்பித்தேன். ஆயினும் நான் ஓடுகிறதும் ஓடினதும் வீணாகாதபடிக்கு எண்ணிக்கை உள்ளவர்களுக்கு தனிமையாய் விவரித்து காண்பித்தேன். கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
Good.
எல்லா மக்களுக்கும் நற்செய்தி அறிவித்தல். நான் தேவ அறிவிப்பினாலே போய் கூட ஜாதியரிடத்தில் நான் பிரசங்கிக்க சுவிசேஷகத்தை அவர்களுக்கு விவரித்து காண்பித்தேன். ஆயினும் நான் ஓடுகிறதும் ஓடினதும் வீணாகாதபடிக்கு எண்ணிக்கை உள்ளவர்களுக்கு தனிமையாய் விவரித்து காண்பித்தேன். கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
இயேசு கிறிஸ்து.
எல்லா மக்களுக்கும் நற்செய்தி அறிவித்தல். நான் தேவ அறிவிப்பினாலே போய் புற ஜாதிகளிடத்தில் நான் பிரசங்கிக்கிற சுவிசேஷத்தை அவர்களுக்கு விபரித்து காண்பித்தேன். ஆயினும் நான் ஓடுகிறதும் ஓடினதும் வீணாகாதபடிக்கு எண்ணிக்கை உள்ளவர்களுக்கே தனிமையை விபரித்து காண்பித்தேன். கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
சொல்லுங்க. நீங்க.
யாவரும் எடுத்துக்கொள்வோம். கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இன்றைய நாளிலே சத்திய வசனம் எடுத்துக்கொள்வோம். கலாத்தியர் 2:2 நாம் சேர்ந்தே நாம் வாசிப்போம். கலாத்தியர் 2:2 வசனம். நான் தேவ அறிவிப்பினாலே போய் புறஜாதியிடத்தில் நான் பிரசங்கிக்கிற சுவிசேஷத்தை அவர்களுக்கு விவரித்து காண்பித்தேன். ஆயினும் நான் ஓடுகிறதும் ஓடினதும் வீணாகாதபடிக்கு எண்ணிக்கை உள்ளவர்களுக்கே தனிமையாய் விவரித்து காண்பித்தேன்.
ஓய்வு நாள் பள்ளி ஊழியங்களுக்காக ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். சத்திய வசனத்தை பிசிறு தட்டாமல் சொன்ன பிள்ளைகளை வெகுவாய் பாராட்டுகிறேன். என் கையில் ஒன்றும் இல்லை, இன்னும் இன்னொரு பரிசு கொடுத்துருக்கலாம். இதே போல தான் சனிக்கிழமை மனப்பாடம் பண்ணிட்டு வரணும். சபையூர் பக்கத்தில் இருந்து இப்படி குத்தி விடக்கூடாது, சரிதானா? பார்த்துக்குங்க. ஜெபம் செய்வோம்.
கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, ஓய்வு நாள் பள்ளி பணிவிடைகளுக்காக ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நாளைய திருச்சபையின் விசுவாசிகளை, ஊழியர்களை ஆண்டவரே பயிற்றுவிக்கிற சிறப்பான பணி, இந்த பணிவிடையை ஆசீர்வதியும். இதில் ஈடுபட்டிருக்கிற பொறுப்பாளர், உதவி செய்கிறவர்கள் எல்லாரும் அர்ப்பணிப்போடு தங்கள் பணிகளை செய்ய கிருபை தாரும். இந்த அருமையான பிள்ளைகள் ஆண்டவரே மிக சிறப்பாக வசனத்தை அப்படியே ஒப்புவித்தவர்கள், படிக்கிறவர்கள் எல்லாருக்கும் நல்ல ஞானத்தை தொடர்ந்து தார். உம்முடைய கிருபை அருமை பிள்ளைகளை.